இன்ன வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல. காரணம் எஸ்டி சர்டிபிகேட் சொல்றாங்க. அந்த எஸ்டி சர்டிபிகேட் தான் எனக்கு வேணும்னா என்னோட உசுரே போயிடுச்சு, என் லைஃபே போயிடுச்சு.
எங்களுடைய கோரிக்கை ஒரே கோரிக்கை, எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வேணும்.
எனக்கு புருஷன் கூட கிடையாது, அவரும் இறந்துட்டாரு.
எங்க பிள்ளைங்க படிக்கணும், எங்க பிள்ளைங்க டாக்டர் ஆகணும், எங்க பிள்ளை இன்ஜினியர் ஆகணும்.
நான் படிச்ச படிப்பு கூட எனக்கு உதவி செய்யல. காரணம் ஜாதி சான்றிதழ்.
நாங்க கூலி வேலைக்கு போக மாட்டோம்.
ஜாதி சான்றிதழ் ஒரு காரணம். என் வாழ்க்கை போயிடுச்சு, என் படிப்பு எனக்கு உதவி செய்யல.
எங்களை இந்த அரசாங்கம் பதில் சொல்லணும். மத்திய அரசு, மாநில அரசு சட்டத்தை வலுவாக்கு, சட்டத்தின் மூலம்
நான் படிச்சதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுச்சு. எங்க உரிமையை தான் நாங்க கேட்கறோம், வேற எந்த சலுகை நாங்க கேட்கலையே. நாங்க படிச்ச படிப்பு எங்களுக்கு உதவி செய்யாம போயிடுச்சு. அன்னைக்கு என் வாழ்க்கையும் போயிடுச்சு, என் படிப்பும் உதவி செய்யல.
அவருடைய சட்டம், அரசியல் சட்டம் அமைப்பு இன்னைக்கு வந்து ச- சர்டிபிகேட் கொடுக்கணும். மலைக்குறவரே பிரிவினரே இந்த பிரிவினே இருக்கக்கூடாது. எங்களுக்கு சான்றிதழ் கொடுங்க. எங்க செல்வங்கள் படிக்கணும், எங்க செல்வங்களுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். ஒரு உயிரை நாங்க இழந்திருக்கிறோம், எங்க உயிர் போயிருக்குது. எங்க மக்களுக்கு நீங்க உரிமை கொடுங்க.
எங்களோட ஜெனரேஷன் வரணும்ல, எங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க.
அவங்க மாதிரி எங்க ஜெனரேஷன் நாளைக்கு நாங்களும் கஷ்டப்படணுமா? எங்களுக்கு எஸ்டி சர்டிபிகேட் இருந்தா தானே எங்களால படிக்க முடியும்.
ஏங்க, ஏன் இப்ப இறந்தாரு அவரை மாதிரி இன்னொரு உயிரை இழக்கணுமா?
தம்பி,
ஏர்போர்ட் தருவீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க? ஏங்க, நாங்க வந்து யாரோட உரிமையை கேட்கல, எங்க உரிமையை நாங்க கேக்குறோங்க. அதை கொடுங்க, எங்க உரிமையை கொடுங்க. சொத்து கேட்கல, சொகை கேட்கல, பணம் காசு கேட்கல, எங்க உரிமையை எங்களுக்கு கொடுங்க. அதை கோஆபரேட் பண்ணுங்க.
எங்களுக்கு எஸ்சி சர்டிபிகேட் வேணும். ஸ்கூல்ல எஸ்சி சர்டிபிகேட் கேக்குறாங்க. எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட் இல்லைன்னா ஸ்கூல்ல எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக ஸ்கூல்ல எஸ்டி சர்டிபிகேட் கேக்குறாங்க? எஸ்சி சர்டிபிகேட் நீங்க கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கூல்ல கேட்க வேண்டாம்னு சொல்லுங்க. எங்களை எல்லாரும் கேக்குறாங்க. எங்க அப்பா அம்மா இந்த ஜென்ரேஷன்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க அம்மா மீன் விற்கிறாங்க, எங்க அப்பா மார்க்கெட்ல கூலி வேலை செய்யறாரு. நாளைக்கு எங்க ஜென்ரேஷன்ல நாங்களும் அப்படி இருக்கணுமா? நாங்க அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் எங்க அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. எஸ்டி சர்டிபிகேட் இல்ல, நாங்க எப்படி படிக்க முடியும்? எங்களை எக்ஸாம் ஸ்கூல்ல டென்த் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்கன்னு ரொம்ப இது பண்றாங்க. எஸ்சி சர்டிபிகேட் கேட்காதீங்க, அப்படி இல்லையா சர்டிபிகேட் வேண்டாம், எங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. நீங்க எல்லாம் இப்படி பேசுறீங்க, அவங்கள மாதிரி எங்க அப்பா அம்மாவும் நாளைக்கு எழுந்துட்டு நாங்க நிக்க தயாரா இல்ல. எங்க நாளைக்கு எங்க ஜென்ரேஷன்ல எல்லாம் அவங்களும் கஷ்டப்படுறதுக்கும் தயாரா இல்ல. நாங்க கஷ்டப்பட்டா திரும்ப எங்க குழந்தைங்களும் எங்க ஜென்ரேஷன்ல எல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் கஷ்டப்பட்டுட்டே தானே இருக்கணும். இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்குமா? உங்கள்ட்ட எல்லாம் கேக்குறோம்ல.
காலேஜ் போனா சர்டிஃபிகேட் காலேஜ்ல கிடைக்கல.
இதுக்கு மு க ஸ்டாலின் தான் இதுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு சர்டிபிகேட் வேணும். எங்களுக்கு சர்டிபிகேட் இல்லைன்னா நாங்க எப்படி எக்ஸாம் எழுத முடியும்? நாங்களும் உங்களை மாதிரி வளர தேவையில்லையா? நீங்க மட்டும் தான் வளரணுமா? நாங்களும் வளரணும். எங்களுக்கு நாங்க காலேஜ்
எங்களுக்கும் எஸ்டி சர்டிஃபிகேட் வேணும், எங்களுக்கும் வேணும். எங்களுக்கு டென்த் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க, பப்ளிக் எழுத விட மாட்டாங்க.
பப்ளிக் எக்ஸாம் கேட்டா எஸ்டி சர்டிபிகேட் கேக்குறாங்க.
எஸ்டி சர்டிஃபிகேட் கேட்டு டார்ச்சர் பண்றாங்க.
எஸ்டி இல்ல மிஸ், அப்ளை பண்ணா வர மாட்டேங்குது மிஸ் அப்படின்னு சொன்னா எஸ்டி சர்டிபிகேட் இல்லைன்னா உங்களை எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. நீங்க அப்புறம் எப்படி எக்ஸாம் எழுத போறீங்க? எஸ்டி சர்டிபிகேட் எடுத்துட்டு கிளாஸ்க்குள்ள வாங்கன்னு சொல்றாங்க. அப்படி நாங்க எப்படி இல்லாம நாங்க எப்படி போறது? மலைக்குறவன் சான்றிதழ் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்.
ஜாதி பத்தி பேசுறாங்க, ஜாதி பத்தி பேசுறாங்க.
நாங்க இந்த போராட்டம் கண்டிப்பா இன்னும் தொடரும். எங்களுக்கு எஸ்டி சர்டிபிகேட் வேணும். அவர் இறந்ததுக்கு ஏதாச்சும் ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லுங்க.
கண்டிப்பா
எல்லாரும் இப்படியே சைலண்டா இருந்தா நாங்க என்ன பண்றது? ஸ்கூல்ல கேட்கறதுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது?
சார் வரணும்னு சொல்லு.
மத்திய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு பதில் சொல்லணும்.
இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இது போகணும்.
இங்க மாண்புமிகு முதலமைச்சர்,
எல்லாரும் பதில் சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்க வரணும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர் இங்க வரணும். இங்க நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்கும்.
தெரியாது எப்படி இருக்கும்?
ஏன் இன்னும் அவர் இந்த இடத்துக்கு வரல?
தெரியும்.
என்னுடைய பிள்ளைங்க ஏன் படிக்க முடியாம பின்தங்கி நிக்கணும்? அவங்களுடைய ஆசைகள் என்ன? நீங்க நீட் தேர்வுன்னு ஒண்ணு வச்சீங்க, அன்னைக்கு அனிதா இறந்துட்டாங்க. இன்னைக்கு சர்டிபிகேட் கேட்டீங்க, என் தம்பி இறந்துட்டான். இது மாதிரி எத்தனை உயிர்களை நாங்க இழக்கணும்? நீங்க உங்க பிள்ளைங்களை ஏசி கார்லயும் ஏசி பங்களாலையும் உயர் கல்வி காலேஜில் படிக்க வச்சு இன்ஜினியர், டாக்டர், எம்எல்ஏ, எம்பி ஆக்குறீங்களே, எங்க பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? எங்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? எங்களுக்கு அந்த கனவு இருக்காதா? நாங்க பொம்பளைங்க இல்லையா? என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா? நீங்க கொடுக்குற சலுகை எனக்கு முக்கியம்னா அதை விட என் புருஷன் எனக்கு முக்கியம், என் பிள்ளைங்க படிப்பு எனக்கு முக்கியம். என் தாலி அறுந்து போச்சே, இந்த தாலிக்கு என்ன பதில் சொல்றீங்க? எனக்கு யார் பாதுகாப்பு? தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு கொடுக்குமா? பதில் சொல்லுங்க. இறந்தவன் சாதாரண ஒரு ஆளா? இல்ல, இந்த சமூகத்துக்காக நீதி கேட்டு நியாயம் கேட்டு அரசாங்கம் குரல் கொடுக்கணும் சொல்லி ஹைகோர்ட் முன்னாடி தன் உயிரை துச்சமாக நினைச்சு வாக்கு மூலம் கொடுத்து கடிதம் எழுதி தற்கொலை செஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய சுயநலத்துக்காக அவர் இறக்கல, அவர் ஒரு மிகப்பெரிய தியாகி. அவர் எங்களுக்கெல்லாம் குலசாமி ஆயிட்டாரு. அவரை இங்கிருந்து நாங்க எடுத்துன்னு போற வரைக்கும் சட்டத்துல எங்களுடைய கோரிக்கையை ஏத்தி அந்த சர்டிபிகேட்டை எங்களுக்கு கொடுக்கறேன்னு நீங்க சொன்னால்தான் நாங்க இங்கிருந்து கலைவோம்.
நாங்க வாங்கவே மாட்டோம். எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க அவரை வாங்கவே மாட்டோம். எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
எங்க குழந்தைங்க எங்க குழந்தைங்க வளரணும் வளரணும் வளரணும்.
என் பிள்ளைங்களுக்கும் நியாயம் வேண்டும்.
இது வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம், வாங்க மாட்டோம், போக மாட்டோம். நாங்க வந்து போராட்டம் நடத்த வரல, நாங்க நியாயம் கேட்டு வந்திருக்கோம். இழந்தது ஒரு உயிர்.
யாருக்கு வேணும் உங்க காசு? யாருக்கு வேணும் உங்க பணம்? யாருக்குமே வேண்டாம். எங்களுக்கு நியாய நீதி மட்டும் கொடுங்க.
குத்துருமா அவர்கிட்ட குத்துரு.
எங்களுக்கு நியாயத்தை நீதி கொடுங்க.
நீ விடு, நான் நம்ம பேசிக்கலாம், விடு.
நான் மீன் விற்கிறேங்க, நான் மீன் விற்கிறேன், நான் கூலி வேலை செய்யறேன். என் பசங்களும் அதே செய்யணுமா? ஏன் என் பசங்க ஒரு உதி ஒரு உத்தியோகத்துல இருக்கணும்னு நினைக்க கூடாதா? என் ஜென்ரேஷன் மாதிரி என் பசங்க ஜென்ரேஷன் வரக்கூடாதுங்க.
எங்க அவங்க அந்த பொண்ணு எங்க, அந்த குழந்தைங்க எங்க?
எனக்கு அதை மட்டும் வாங்கி தாங்க. எங்க நீதியை தான் நாங்க கேட்கறோம், எங்க நியாயத்தை தான் நாங்க கேட்கறோம். பணம், காசு, சொத்து, சுகம் எங்களுக்கு வேண்டாங்க.
பேசு, வா வாங்க, வாடா.
எங்க உரிமையை எங்களுக்கு கொடுங்க, அது மட்டும் எங்களுக்கு போதும். எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு கை கால் இருக்கு, நாங்க உழைச்சிப்போம்.
குட்டி பசங்க தானே படிக்க பேச விடுங்க.
எங்களுக்கு கை கால் இருக்கு, நாங்க சம்பாரிச்சுப்போம். எங்க நீதி, எங்க நாள் நான் இது மட்டும் எங்களுக்கு கொடுங்க, வேற எதுவுமே எங்களுக்கு வேண்டாங்க.
ஜெயந்தி, ஜெயந்தி, குட்டி பசங்களை பேச விடுங்க.
எங்க உரிமையை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு அது போதும். என் பசங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க.
தம்பி,
என் ஜென்ரேஷன் மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் போயிடக்கூடாது.
உங்க குழந்தைங்க மாதிரி தான் எங்க குழந்தைங்களும்.
நான் மீன் விற்கிற மாதிரி என் என் புருஷன் கூலி வேலை செய்யற சரி, என் பிள்ளைங்களும் செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது நாங்க ப- நினைக்கிறோம்.
நீங்க என்ன சாப்பிட்டு உயிரோட இருக்கிறீங்களோ அதை பார்த்து தான் நாங்களும் உயிரோட இருக்கோம். எங்க உயிரை கேவலமா மதிக்கிறீங்க.
அதை செய்யுங்க தயவு செய்து.
நியூஸ வியாபாரமாக்காம நியாயத்தை நிலைநாட்டுறது பத்திரிகையினுடைய கடமை.
எங்க வீட்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கூலி வேலை தான் செய்யறாங்க. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறாங்க. ஆனா எஸ்டி சர்டிபிகேட் இல்லைன்னா எங்களால படிக்க முடியாது. இவ்வளோ நாளா என்ன சின்ன வயசுல இருந்து வளர்த்து ஆளாக்குன எங்க அப்பா அம்மா நாங்க ஃபீஸ் கட்டி எங்களை இவ்வளோ தூரம் படிக்க வைக்கிறாங்க. எஸ்டி சர்டிபிகேட் இல்லைன்னா டென்த் பப்ளிக் எக்ஸாம் எழுத விட மாட்டேன்னு சொல்றாங்க. காலேஜ்ல சீட் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நாங்க எப்படி படிக்கிறது? அப்ப நாங்க சின்ன வயசுல இருந்து படிச்சது எல்லாமே வேஸ்டா? அப்படின்னா எங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க.
எத்தனை அப்பா அம்மா இழக்கணும், எத்தனை அப்பா அம்மா இழக்கணும்?
எவ்வளவு நகை வச்சு கடையில அது இதுன்னு கடன் வாங்கி லோன் வாங்கி வட்டிக்கு காசு விட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க வீட்ல எங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க ஸ்கூல்.
இருங்க, நாங்க நேற்று ராத்திரில நேற்று காலையில இருந்து இங்க சாவறது எங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு எஸ்டி சர்டிபிகேட் வேணும். நாங்க படிச்ச எல்லாமே வேஸ்டா தானே போகும்.
செத்து போனவன் யாரோ ஒருத்தல, எங்க தம்பி தான்.
டென்த் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், நாங்க மேல் கொண்டு படிக்கணும். எனக்கு மூணு சிஸ்டர் இருக்காங்க. எனக்கு ரிலேஷன்ல அவ்வளோ கசின்ஸ் இருக்காங்க. எல்லாரும் படிச்சு ஆளாக்கணும் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்காதா? எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். கண்டிப்பா எஸ்டி சர்டிபிகேட் எங்களுக்கு வேணும்.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு எங்க?
அப்படி இல்லையா ஸ்கூல்ல எஸ்டி சர்டிபிகேட் கேட்க கூடாது. கேட்காம இருந்தா எஸ்டி சர்டிபிகேட் எங்களுக்கு வேணாம். இல்ல எங்களுக்கு எஸ்டி சர்டிபிகேட் கொடுங்க.
எங்க உரிமையை தான் நாங்க கேக்குறோம்.
இப்படி வா, மூஞ்ச பாரு, முதுகு பக்கம் ஏன் எடுக்கிற? மூஞ்ச எடு, முதுகு பக்கம்.